Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மதியம் லஞ்சு தான் செய்ய போகிறோம். புதினா கொத்தமல்லி சாதம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து நம்ம மிளகா பொடியை சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். அப்புறம் மீதி எல்லாமே அரைக்க தான் போகிறோம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, அப்புறம் புதினா கொத்தமல்லி,
புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம்
பட்டை கிராம்பு, அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு அரைக்க தான் போகிறோம்.
வெங்காயம் தக்காளி கொஞ்சம் தான் போடணும், பிரியாணி தக்காளி சாதம் மாதிரி போடக்கூடாது, சரியா?
ம்
இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிடணும். எதை எதை போட்டு அரைக்கணும்?
புதினா கொத்தமல்லி, பட்டை கிராம்பு, அப்புறம் இது இஞ்சி பூண்டு.
ம் இஞ்சி பூண்டு, இல்லை நோ மஞ்சத்தூள், நோ மிளகாத்தூள், நோ மசாலா தூள், சரியா?
ஆ
ஸோ இதை போட்டு எல்லாத்தையும் அரைக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதை நம்ம ஃபைவ் மினிட்ஸில் ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம் காய்ஸ். இப்போ நான் இதை உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்ச பிறகு பார்க்க இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும்,
ம் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
ம்
நெய் சேர்த்தோடனே இதில் என்னென்ன இருக்குது?
இங்கே வைம்மா.
இல்லை இல்லை அங்கேயே காமி, நான் போடும்போதே காமி. பிரியாணி இலை, அப்புறம் ஏலக்காய், முந்திரி பருப்பு,
ஆ ஆ
ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு, அன்னாச்சி மொக்கு ஒன்றேன்னு போட்டுட்டு ஆனியன் போட்டுப்போம்.
ம் தெறிக்க போது.
தெரிக்காது.
ம்
ஆனியன் இதில் கொஞ்சமாக தான் போடணும். தக்காளி சாதம் பிரியாணி போடுற மாதிரி போட தேவையில்லை, சரியா?
ம் இது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும்.
வதங்கட்டும் ஆனியன் நல்லா.
ஆ
இப்போ வெங்காயம் ஃப்ரை ஆனாலும் போதும்.
ஆ
ரொம்ப இந்த பிரியாணிக்கெலாம் ஃப்ரை பண்ணுற மாதிரிலாம் ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு ஃப்ரை ஆனால் போதும், சரியா? இப்போது அதிலோட தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஆ
தக்காளி ஃப்ரை ஆகட்டும். அதுவும் தக்காளி ரொம்ப அப்படியே டீப் ஃப்ரை ஆகணும்லாம் இல்லை, ஜஸ்ட்டு ஃப்ரை ஆனால் போதும்.
ம்
அதை கொஞ்சம் ஸ்மாஷ் ஆனால் போதும், சரியா?
ஓகே.
கம்மியாக தான் சேர்க்கணும்.
ம்
இப்போ இதோட வந்து உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் சேர்த்தா அது புதினா கொத்தமல்லி புலாவ் ஆகிடும். இது வந்து புதினா கொத்தமல்லி ரைஸ்.
ம் ஓகே. இப்போ வந்து இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல.
நம்ம இந்த புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சது இதில் ஊற்றிக்கலாம்.
ஆ
ஊற்றிட்டு இது நல்லா ஃப்ரை ஆகணும். புதினா கொத்தமல்லி வாசம் போகணும், இஞ்சி பூண்டோட வாசம் போகணும். அந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல, இது வந்து ஒரு லைட் க்ரீனாக மாறணும்.
ம்
அது வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்
ஓகே.
வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும்
ம்
கலர் மாறட்டும்.
ம்
இப்போ பார்த்தியா கலர் மாறிடுச்சு பார்த்தியா? அந்த டார்க் க்ரீன் லைட் க்ரீனாக மாறிடுச்சா? ஆ இப்போ வந்து சாதம் எவ்வளோ டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கு, எவ்வளோ அரிசி வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ இப்போ நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணோம்?
ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி.
அப்புறம் எத்தனை ஊற வச்ச?
நான் ரெண்டரை டம்ளர் ஊற வச்சேன்.
ஓ,
இரு ஒரு நிமிஷம். உப்பு போடவே இல்லை பத்தியா?
நீங்களும் எங்கள் அம்மா மாதிரி உப்பு போடாமல் செஞ்சிடாதீங்க.
என்னைக்கு நான் உப்பு போடாமல் செஞ்சிருக்கேன்? ஒரு நாள் கூட உப்பு போடாமல் செஞ்சதில்லை.
சாம்பாரில் உப்பு போடாமல் செஞ்சுருக்காங்க. வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு கெஸ்ட் வந்தாங்க. அவங்க மேலே கவனத்தை வச்சுட்டு சாம்பார் மேலே கவனத்தை எடுத்துட்டாங்க.
ஆ என்னைக்கு செஞ்சாங்க? உங்களுக்கு எந்த கெஸ்ட் வந்தாங்க நம்ம வீட்டுக்கு?
ஸ்கூலுக்கு போவோமான்ட்டு. ரைஸ் ஆட் பண்ணிடலாம்.
ரைஸ் ஆட் பண்ணிட்டு நாலு விசில் விட்டால் புதினா கொத்தமல்லி ரைஸ் ரெடி.
எஸ்.
மூடி வச்சிடலாம்.
ம் இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சு நாலு விசில்.
ம் இப்போ நாலு விசில் வரட்டும். வாவ், நம்மளோட என்னது இது புதினா கொத்தமல்லி ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
புதினா கொத்தமல்லி ரைஸ்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
சூடாக இருக்குது. இப்போல்லாம் டேஸ்ட் பண்ண முடியாது.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
அப்புறம் தண்ணி அப்போ.
Bye guys.